Hello guys, welcome to information Tamil. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, வடகொரியாவோட வரலாறை பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கிழக்காச நாடான வடகொரியா வந்து கொரிய தீபகற்பத்தோட வடபகுதியில் அமைஞ்சிருக்கு. இந்த நாட்டோட தெற்கு பகுதியில் தென்கொரியாவும், வடக்கு பகுதியில் சீனா மற்றும் ரஷ்யாவும், மேற்கு பகுதியில் மஞ்சள் கடலும், கிழக்கு பகுதியில் ஜப்பான் கடலும் எல்லைகளாக அமைஞ்சிருக்கு. வடகொரியா வந்து ஒன்பது மாகாணங்களையும் மூணு சிறப்பு மண்டலங்களையும் கொண்டிருக்கு. வடகொரியாவோட தலைநகராக பியாங்யாங் வந்து விளங்குது. ஒரு லட்சத்தி இருபதாயிரத்தி ஐநூற்றி நாற்பது சதுர கிலோமீட்டர் கொண்ட இந்த வடகொரியா வந்து தமிழ்நாட்டை விட ஒரு சின்ன தேசம் அப்படின்னு சொன்னால் உங்களால் நம்ப முடியுதா? ஆனால் இது தாங்க உண்மை. இந்த சின்ன தேசத்துல ரெண்டு கோடியே அறுபது லட்சம் மக்கள் வந்து வசிக்கிறாங்க. இந்த கொரிய தீபகற்பம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தாவது வருஷத்துல இருந்து ஜப்பானிய பேரரசோட கட்டுப்பாட்டில் இருந்து வந்துச்சு. இரண்டாவது வேர்ல்டு வார் நடந்துக்கிட்டு இருந்த டைம்ல அமெரிக்கா கிட்ட ஜப்பான் சரணடைஞ்ச காரணத்தினால ஜப்பானியர்களோட ஆட்சி வந்து வடகொரியாவில் முடிஞ்சிருச்சு. அதுக்கப்புறமா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டுல வந்து கொரிய தீபகற்பம் வந்து தென்கொரியா அப்புறம் வடகொரியா அப்படின்னு ரெண்டு நாடுகளாக பிரிக்கப்பட்டுள்ளது. இங்கே வாழ்ந்த மக்களும் வந்து தனித்தனியாக பிரிய நேரிட்டது. இதனாலேயே ரெண்டு நாடுகளும் கீரியும் பாம்புமா இருந்துச்சுங்க. ரெண்டு கொரிய நாடுகளுமே தங்களோட சொந்த அரசாங்கத்தோட கீழே கொரியாவை கொண்டு வர முயற்சி செஞ்சன. இதனால ரெண்டு நாடுகளுக்கு இடையிலும் எல்லை தகராறு ஏற்பட்டுச்சு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதாவது வருஷம் ரெண்டு நாடுகளுக்கு இடையிலே போர் வந்துருச்சு. இதுல வடகொரியாவுக்கு ரஷ்யாவும் சீனாவும் சப்போர்ட் பண்ணாங்க. தென் கொரியாவுக்கு அமெரிக்கா, இங்கிலாந்து மற்றும் பிற நட்பு நாடுகள் எல்லாரும் சப்போர்ட் பண்ணாங்க. இதனால போர் ரொம்ப தீவிரம் அடைஞ்சிச்சு. ரெண்டு தரப்புலையும் பயங்கர இழப்பு ஏற்பட்டுச்சு. சாதாரணமாக சொல்லணும்னா இராணுவத்தினர் இல்லாம இருபது லட்சம் மக்கள் மட்டும் அந்த போர்ல பலியானதா குறிப்புகள் இருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணுல ரெண்டு நாடுகளுக்கு இடையிலையும் ஒரு போர் நிறுத்த ஒப்பந்தம் வந்து கையெழுத்தானுச்சு. மழை நின்னாலும் தூறல் விடலை அப்படிங்கிற மாதிரி ரெண்டு நாடுகளுக்கு இடையிலையும் போர் நின்னாலும் சின்ன சின்ன மோதல்கள் வந்து அப்பப்ப ஏற்பட்டுக்கிட்டு இருக்கு. இதை யாராலையும் தடுக்க முடியல. வடகொரியா வந்து கம்யூனிச ஆட்சி நடைபெற ஒரு இரும்பு திரை நாடா வந்து விளங்குது. இதை தோற்றுவித்தவர் வந்து இப்ப இருக்க அதிபரான கிம் ஜாங் அன்னோட தாத்தாவான கிம் இல் சங் ஆவாரு. இவர் வடகொரியாவோட நிறுவனர் அப்படின்னு போற்றப்படுறாரு. இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டுல இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நாலு வரை வடகொரியோட ஆட்சி செஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நாலுல மரணம் அடைகிறாரு. அதுக்கப்புறமா அவரோட மகனான கிம் ஜாங் இல் வந்து ஆட்சி அதிகாரத்துக்கு வராரு. இவர் ரெண்டாயிரத்தி பதினொன்னாவது வருஷம் இயற்கை எழுதினாரு. அதுக்கப்புறமா கிம் ஜாங் அன் வந்து புதிய அதிபராக பொறுப்பேற்று இப்போ வரைக்கும் அவர் தான் ஆட்சி செஞ்சுட்டு வராரு. வடகொரியா அப்படிங்கிற நாட்டில் வந்து கிம் ஜாங் அன் அவங்களோட குடும்பத்தினர் இல்லாமல் வடகொரியா அப்படிங்கிற நாடே இல்லை. அவங்களால தான் அங்கே இருக்க மக்கள்லாம் வாழ்கிறாங்க. அவங்க இல்லாட்டி அங்கே இருக்க மக்களால் வாழ முடியாது அப்படிங்கிற நம்பிக்கை அங்கே இருக்க மக்கள்கிட்ட வந்து திணிக்கப்பட்டிருக்கு. நீங்கள் இல்லாமல் எங்கள் தாய்நாடு இல்லை அப்படிங்கிற பாடலை வந்து வடகொரியாவோட இராணுவத்தினரே தினமும் பாடுறாங்களாம். அங்கே இருக்க பள்ளிகளையும் அரசு கட்டிடங்களையும் இந்த பாடல் தினமும் பாடப்படுதாமா. அது மட்டும் இல்லாமல் அங்கே இருக்க தலைநகரான பியாங்யாங்களையும் மற்ற நகரங்களையும் கிம் ஜாங் அன் அப்புறம் அவங்களோட தாத்தா அப்புறம் அவங்களோட அப்பாவோட சிலைகள் தான் இருக்குதாமா. மக்கள்லாம் தங்களோட வீடுகளில் இவங்களோட படங்களை தான் வச்சு வழிபடணுமா. இவங்களோட படங்களை வந்து அவமதிக்கிறது மிகப்பெரிய குற்றமாக கருதப்பட்டு தண்டனையும் வழங்கப்படுதாமா.
வடகொரியாவில் இருக்கவங்களுக்கு யோசிக்கிறதுக்கு தான் சுதந்திரம் இல்லைன்னு பார்த்தா அவங்க வேற நாட்டுக்கு போகிறதுக்கு கூட அவங்களுக்கு சுதந்திரம் இல்லையாமா. அப்படி போக முயற்சி செஞ்சால் அது சட்டவிரோதமாமா. அப்படி பண்ணி முயற்சி பண்ணி பிடிபட்டாங்கன்னா அவங்களோட வாழ்க்கை அங்கேயே முடிஞ்சிருச்சுன்னு தான் அர்த்தமா. ஏன்னா அவங்களுக்கு ஆயுள் தண்டனை விதிச்சு அவங்கள தனியான ஒரு செல்லில் போட்டு கடுமையான சித்திரவதை பண்ணி நிறைய வேலை கொடுத்து சாப்பாடு கொடுக்காம அவங்கள சித்திரவதை பண்ணுவாங்களாமா. அது மட்டும் இல்லாமல் அவங்க மட்டும் இல்லாமல் அவங்க குடும்பத்தையும் சேர்த்து சித்திரவதை பண்ணுவாங்களாமா. இப்படிப்பட்ட கஷ்டங்களை அங்கே இருக்க மக்கள் வந்து அனுபவிக்கிறாங்க. அதே மாதிரி நம்மளாலையும் வடகொரியாவுக்கு சுற்றுலா போக முடியாது. ஒரு குழுவாக வேணால் போகலாம். அப்படியும் போகும்போது அந்த நாட்டு அதிகாரிகள் ஏற்பாடு செய்கிற குழுவில் தான் நம்ம போகணும். அது மட்டும் இல்லாமல் வடகொரியா அரசாங்கத்தால் நியமிக்கப்படுற ஒரு சுற்றுலா ஏஜென்சியை சேர்ந்தவங்க தான் நம்மளை கூட்டிகிட்டு போவாங்க. அப்படியும் கூட்டிகிட்டு போகிறவங்க எல்லா இடத்துக்கும் கூட்டிகிட்டு போக மாட்டாங்க. குறிப்பிட்ட ஒரு சில இடங்களுக்கு மட்டும் தான் கூட்டிகிட்டு போவாங்க. அந்த இடங்களுக்கு மட்டும்தான் நம்ம போகணும். அதை தவிர மற்ற இடங்களுக்கு போனால் நமக்கும் அந்த நாட்டோட சட்ட விதிகள்லாம் பொருந்தும். நம்மளையும் அங்கே வந்து ஜெயிலில் போட்டு அடைச்சி சித்திரவதை பண்ணுவாங்க. இதெல்லாம் நமக்கு தேவையா? அதனால நம்ம அங்கே போக வேண்டாம். சரி, வெளியே தான் சித்திரவதை பண்ணுறாங்க, வீட்டுக்குள்ளார வந்து நிம்மதியாக இருப்போம்னு சொல்லி வந்து டிவியோ ஃபோனோ எடுத்தால் கூட அங்கே அதுக்கும் பல தடைகள் இருக்குது. எப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒருவேளை டிவியை போட்டாலும் அங்கே நியூஸ் சேனல்ஸ் தான் வரும். அந்த நியூஸ் சேனல்ஸ்லையும் வடகொரியாவோட அதிபரை பற்றின சுய புராணங்கள் தான் ஓடிக்கிருக்கும். ஃபோன் பண்ணுறதுக்கும் நிறைய தடைகள் இருக்குது. அங்கே வந்து சர்வதேச அழைப்புகளை வந்து நம்ம பயன்படுத்த முடியாது. அப்படி பண்ணால் அப்பயே ஜெயிலில் பிடிச்சி போட்டுருவாங்க. அநியாயம் பண்ணுறவங்களா இருக்காங்களே. நம்ம ஊரில் இருக்க மாதிரியே north Korea லையும் நாடாளுமன்றம் இருக்குது. அந்த நாடாளுமன்றத்தில் அறுநூற்றி எண்பத்தி ஏழு இருக்கைகளும் அதில் உறுப்பினர்களும் இருக்காங்க. இருந்து என்ன பிரயோஜனம்? அங்கே இருக்க எல்லா கட்டுப்பாட்டையும் அதோட அதிபரான கிம் ஜாங் அன்னோட கையில் தான் இருக்குமா. பேசாமல் பருத்தி மூட்டை குடோன்லேயே இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. தேவையில்லாமல் எலெக்ஷன் வச்சு காசை வீணாக்குறாங்க நம்ம ஊரில் மாதிரியே. கைஸ், வீடியோ முடிஞ்சு. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். வீடியோ பிடிக்கலனா ஏன் பிடிக்கலன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை அழுத்தி ஆல் செட் பண்ணி வச்சுக்கோங்க. இது மாதிரி இன்னொரு நல்ல வீடியோவில் உங்களை வந்து பார்க்குறேன். Bye guys.